Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கார்த்திக் சந்திரகலாவை பார்த்து உங்கள் அக்காவை கொலை பண்ணுறதுக்கு நீங்களே ஆள் செட் பண்ணீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டு சந்திரகலா வந்துட்டு என்ன பேசுகிற, எங்கள் அக்கா எனக்கு அம்மா மாதிரி, அவளை கொல்றதுக்கு நான் ஆள் செட் பண்ணேன்னு சொல்கிறியா அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. உடனே மனசுக்குள்ளே என்ன இவன் உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிருவான் போல இருக்குது, இவன் நமக்கு ரொம்ப டேஞ்சராக இருப்பான் போல அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. இதை பார்த்தா கார்த்திக் வந்து இந்த அம்மாவோட மொழியே சரியில்லையே, ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ சந்திரா வந்து கார்த்திக் கிட்ட என்ன நான் வந்து எங்கள் அக்காவை கொலை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன்னு சொல்ல வரியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் கார்த்திக் அப்படிலாம் இல்லை, சும்மா விசாரிச்சேன், நீங்கள் போகலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சந்திராவும் அங்கேருந்து போயிடுவாங்க. மொத்த ஃபேமிலியே வெளியே லைனாக நின்றுட்டு இருப்பாங்க. கார்த்திக் வெளியே வருவாங்க. எல்லாரையும் பார்த்துட்டு என்ன எல்லாம் லைனாக நின்றுட்டு இருக்காங்க, கொஸ்டின் கேட்பாங்க போலன்னு பார்த்துட்டே இருக்கும்போது ரேவதி வந்துட்டு எங்கள் சித்தியை பற்றி என்ன கேள்வி கேட்டேன் அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே கார்த்திக் முந்திரி கட்டை கேட்டுடுச்சுன்ட்டு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, எல்லாரையும் நான் கொஸ்டின் கேட்டாச்சு, இதுக்கு மேலே யாரும் எதுவுமே கேட்கக்கூடாது, உங்கள் அம்மா கிட்ட நாளைக்கு காலையில் நான் வந்து வேலைக்கு சேர்ந்துக்கிறேன்னு சொல்லிடுன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுன்னு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ ரேவதி வந்துட்டு இவன் எவ்வளோ பெரிய திமிர் பிடிச்சவனா, இவனை போய் அம்மா வந்து வேலைக்கு சேர்த்துருக்காங்களே அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா சந்திரா யாருக்குமே தெரியாமல் சிவனாண்டியை போய் பார்த்துட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதெல்லாம் பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த வீட்டில் இருக்கவங்கள சமாளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுதுங்க. ஆனால் நம்ம நினச்சது எதுவுமே இனிமேல் நடக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் அக்காவுக்கு மட்டும்தான் இந்த ஊரில் மரியாதை எல்லாமே கிடச்சிட்ருக்கு. நான் அவங்களோட சேர்ந்து வாழணும்னு நினச்சேன், எதுவுமே நடக்காது. எங்கள் அக்காவை எப்படியாச்சும் போட்டு தள்ளலான்னு பார்த்தா இப்போ புதுசாக ஒரு எதிரி நமக்கு வந்திருக்கான், அவன் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருவான் போல இருக்கு அப்படின்வாங்க. என்னன்னு சிவனாண்டி கேட்கும்போது சந்திரா கார்த்திக் வந்தது இன்டர்வியூ பண்ணி விசாரிச்சது எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே சிவனாண்டியும் அவன் வேலைக்கு வேற வந்து சேர்ந்துட்டான்னு சொல்றியா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாங்க, அக்கா கூப்பிட்டதுக்காக அவன் வேலைக்கு வேற வந்துட்டான், இனிமேல் நம்ம அக்காவை ஒன்றுமே பண்ண முடியாது தோணுது அப்படின்வாங்க. அதுக்கு சிவனாண்டி வந்துட்டு நீ ஏன் அந்த மாதிரி நினைக்கிற, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, உங்கள் அக்கா கூடவே இருந்து அவங்க பசங்க எல்லாரையுமே ஒன்றும் இல்லாமல் அழிச்சிட்டு அந்த குடும்பத்தை உன்னால் மட்டும்தான் அழிக்க முடியாது. ஏன் சொல்கிறேன்னா அதை வெளியிலேருந்து யாராலையும் வந்து பண்ண முடியாது, இதுவே உங்கள் அக்காவுக்கு கொடுக்குற ஒரு அடி மாதிரி தானே அப்படின்வாங்க. அதை கேட்டு சந்திராவும் நீங்கள் சொல்கிறது சரிதாங்க, எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா சந்திரா பூஜை ரூமில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்துட்டு என்ன யோசிக்கிற சந்திரான்னு கேட்கும்போது, இல்லைக்கா நம்ம வீட்டில் சாமிங்கெல்லாம் வந்து ஆண் சாமி இல்லாமல் பெண் சாமி மட்டும் வச்சிருக்கியே அப்படின்வாங்க. என்ன புதுசாக கேட்குற, இது எல்லாமே காலங்காலமாக நீ பார்த்துட்டு தானே இருக்க அப்படின்வாங்க. அதுக்கு சந்திரா வந்துட்டு இல்லைக்கா எனக்கு ஒரு சாமியார் சொன்னார், சாமிங்க வந்துட்டு ஆண் சாமி இல்லாமல் பெண் சாமி மட்டும் வச்சு கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட சாமுண்டீஸ்வரி காலங்காலமாக என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா, பெண்களை அடிமையாகவே வச்சுட்டு இருக்காங்க அப்படின்வாங்க. அதுக்கு சந்திரா வந்துட்டு இல்லைக்கா அதெல்லாமே இப்போ மாறிடுச்சு, எல்லாருமே சமமாக தான் பார்க்குறாங்க அப்படின்வாங்க. அதுக்கு சாமுண்டீஸ்வரி இல்லை அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, இன்னமும் பஸ்ஸில் போனால் ஆம்பளைங்க இடிக்கிறது எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்காங்க, அது எல்லாமே மாறணும். நான் ஆம்பளைங்களை ஆம்பளைங்களை கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே சந்திரா மனசுக்குள்ளேயே, ஆமாம் நீ மட்டும் புருஷன் பொண்ணுங்களோட சந்தோஷமாக வாழ், நான் மட்டும் புருஷனே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. எதனா சொன்னியா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்கும்போது ஒன்றும் இல்லைக்கா அப்படின்வாங்க. சரி சாமிக்கு வந்து கற்பூரம் காட்டுன்னு சொல்லிட்டு அந்த கற்பூர ஆராத்திலாம் எடுத்து சாமுண்டீஸ்வரி வந்து சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் ஒரு ஒய்ஃபை வந்து துரத்திட்டு வந்துட்டு இருப்பாங்க. கையில் அருவாளை வச்சுட்டு உன்னை விட மாட்டேன் வெட்டாமல் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது கரெக்டாக அந்த லேடியும் பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி வீட்டாண்ட வந்துருவாங்க. வெளியில் எல்லாருமே நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகோட மாமா வந்துட்டு ஏன் யா எதுக்காக துரத்திட்டு வராங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அவளை நான் இன்னைக்கு வெட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னு வந்து கோவப்பட்டுட்டு மீசையெல்லாம் முறுக்குவாங்க. டேய் ஏன்டா இதெல்லாம் இங்கே வந்து பண்ணிட்டு இருக்க, அது உனக்கு ஆபத்தாயிடும் அப்படின்வாங்க. அதை கேட்டால் அந்த ஆள் பார்த்தீங்கன்னா என்ன எனக்கு ஆபத்தாயிடும் அப்படின்னு, ஏன் இங்கே சாமுண்டீஸ்வரி அம்மா இருக்காங்கடா அப்படின்வாங்க. என்ன அவள் அவ்வளோ பெரிய ஆளா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. துர்கா வந்துட்டு இங்கே ஆம்பளைங்களா பயந்துட்டு தான் இருக்கணும், பேசவே கூடாது, நீ எவ்வளோ தைரியம் இருந்தால் இங்கே வந்துட்டு பொம்பளையை மிரட்டிட்டு இருப்ப, இங்கே வர கத்திட்டு இருக்கியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஏன் நான் யாருக்கு பயப்படணும், நான் யாருக்காலும் பயப்பட மாட்டேன், இங்கே வாடி இன்னைக்கு உன்னை வெட்டாமல் விட மாட்டேன்னுட்டு இருப்பாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து சமாதானப்படுத்துவாங்க. ஆனால் அவர் கோவப்பட்டு கத்திட்டே இருப்பாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி அங்கே வருவாங்க. உடனே அந்த ஆள் பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரியோட ஹஸ்பண்டை பார்த்துட்டு இவங்க என்னமோ பெரிய கோவக்காரங்கன்னு சொன்னால் பார்க்கறதுக்கு சரோஜா தேவி மாதிரி தானே இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி பார்த்தீங்கன்னா கோவப்பட்டா அந்த ஆளை எட்டி விடுவாங்க. அவன் பயந்து போய் பார்த்துட்டு இருப்பாங்க. அங்கே இருக்க ரெண்டு ஆளுங்களை கூப்பிட்டுட்டு இவனோட மீசையை வந்து வலிச்சு விட்டுரு அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா மீசையும் வலிச்சு விட்டதுக்கப்புறம் அவன் டென்ஷன் ஆகிட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா போய் கத்திட்டு இருப்பான். உடனே சாமுண்டீஸ்வரி இதுக்கு மேலே இங்கேருந்து கத்திட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ உன்னை மொட்டை அடிக்க வச்சிருவேன் அப்படின்னுவாங்க. அதை கேட்டால் அவன் வந்துட்டு உன்னை சும்மாவே விட மாட்டேன், என்ன நினச்சிட்டு இருக்க, ஒரு ஆம்பளை மேலேயே கையை வச்சு என்னை எப்படி ஆக்கிட்டல, உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாரு, உனக்கு சரியான ஆள் கண்டிப்பாக வருவான்ற மாதிரி கோவமா அங்கேருந்து போயிடுவாங்க. அந்த லேடி பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி கிட்ட போயிட்டு அவளை நான் அடிக்க மாட்டேனான்னு நினச்சிட்டு இருந்தேன், இன்னைக்கு எனக்கு அடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, அது எல்லாமே உங்கள் மூலியமாக தான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட சாமுண்டீஸ்வரி ஹஸ்பண்ட் வந்துட்டு ஓ உனக்கு புருஷனை அடிக்கணும்னு வந்து ஆசை இருக்குதா அப்படின்னு வந்து கேட்பாரு. அதை கேட்ட சாமுண்டீஸ்வரி முறைக்கும் போது அவர் அமைதியாயிடுவார். ஆனால் ரேவதி மட்டும்தான் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணி அந்த ஆளுக்கு பேசியிருப்பாங்க. அதை கேட்ட துர்கா வந்து என்ன பேசுகிற நீ, அதுவும் ஆம்பளைக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க, ஒரு பொண்ணாக இருந்துக்கிட்டு உனக்கு கொஞ்சம் கூட எதுவுமே தோணவே இல்லையா, அவன் அம்மாவை அசிங்கப்படுத்திருக்கான்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. ரேவதி பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டு ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.